எங்கண்ட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை வந்து இலங்கையில எந்த போதும் எங்களுக்கு கிடைக்காத சாட்சியங்கள். எங்கண்ட உறவுகளை வந்து உடனடியாக விடுதலை செய்யக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்த வேணும். மற்றது எங்கண்ட காணிகள் விடுதலை செய்ய வேணும். எங்கண்ட சமய ரீதியான மாற்றங்களை உடனடியாக நிறுத்த வேணும்.
எங்களை கலப்பு நீதிமன்றத்தின் நம்பிக்கையிலே கலப்பு நீதிமன்றத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் அவங்க நீதவான் வெளிநாட்டில் வச்சாலும் சட்டத்திறனியில் இங்கே உள்ளவங்க தானே. இங்கே உள்ளவங்கள்ட்ட நாங்கள் எங்களோட பிரச்சனைகளை சொல்ல இயலாது. அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராஜா செல்வராணி. இன்று நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எட்டு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவிகளும் சர்வதேச மன்னிப்பு சபையை சந்திப்பதற்காக இன்று ஒன்று கூடி நிற்கின்றோம். இந்த சர்வதேச மன்னிப்பு சபையில் எங்களது எட்டு மாவட்ட உறவுகளுக்கும் உறவுகளின் பிரச்சனைகளையும் எங்களுக்கு நாங்கள் எதிர்காலத்தில் செய்யப்போகும் வேலைகளையும் பற்றி அவர்களிடம் கூறியிருக்கின்றோம்.
மன்னிப்பு சபை பொதுச் செயலாளரை நாங்கள் இன்று முல்லைத்தீவு செல்வபுரத்திலே சந்திச்சிருக்கின்றோம். இன்றுதான் அவ எங்களை சந்திக்க வந்திருக்கின்றார். இந்த நேரத்திலே வந்து எட்டு மாவட்ட தலைவர் செயலாளர் உட்பட எட்டு மாவட்டத்துக்குரிய தலைவர்கள் செயலாளர்கள் எல்லோரும் சந்திச்சிருக்கின்றோம். அவர்கள் எங்களிடம் கேட்ட கோரிக்கை, நீங்கள் எங்கள் தங்களிடம் என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்று சொல்லி அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இருந்து சொல்லப்பட்டிருக்கிறோம். எங்கண்ட உறவுகளை வந்து நாங்கள் இராணுவத்திடம் இந்த சந்தர்ப்பத்திலே கையளித்த இடத்திலே வந்து நாங்கள் உங்களுக்கு சாட்சியமாக சாட்சியம் அளிக்கின்றோம். எங்கண்ட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை வந்து இலங்கையில எந்த போதும் எங்களுக்கு கிடைக்காத சாட்சியங்கள். அதே நேரத்தில் சர்வதேச பொறிமுறைக்கு கொண்டு போய் எங்களுக்கான உண்மையான நீதி பெற்றுத்தர வேணும். எங்களை மீண்டும் மீண்டும் பல ஆணைக்குழுக்களை உருவாக்கி இலங்கையில வந்து விசாரணைகள் செய்யக்கூடாதுன்றதையும், எங்களுக்கு இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எங்கள்ட உறவுகளை நாங்கள் எப்படி அவர்களிடம் கையளித்தோம், எங்களை அந்த இலங்கை அரசாங்கம் எப்படி விசாரணைகள் நடத்துது, புலனாய்வுத்துறைகள் எப்படி எங்களை அச்சுறுத்துகிறார்கள், எங்களோட போராட்டங்களை எப்படி முறியடிக்கின்றார்கள் என்று சொல்லி மிகவும் தெளிவாக சொன்ன போது சொன்ன தான் அறிந்ததை விட நேரடியாக எங்கள்கிட்ட வந்த இந்த சாட்சியங்கள் எடுத்தது தனக்கு மிகவும் ஒரு பிரயோசனமாக இருக்கின்றது. உங்களின் வேதனைகள் தெரிகின்றது. கடைசியாகவும் அவன் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சி எங்களிட்ட அழுத்தத்தை விட்டவா, நீங்கள் எங்களிடையே என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள்? நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். எங்கள்ட உறவுகளை வந்து உடனடியாக விடுதலை செய்யக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்த வேணும். மற்றது எங்கள்ட காணிகள் விடுதலை செய்ய வேணும். எங்கள்ட சமய ரீதியான மாற்றங்களை உடனடியாக நிறுத்த வேணும். இந்த விஷயங்கள்ல வந்து எங்களுக்கு நிச்சயமாக சர்வதேசம்தான் முடிவெடுத்து தர வேணும் என்று அதில் வந்து செயலாளர் வந்து தான் முன் இதாக வந்து ஒத்துக்கொண்டு இந்த விஷயத்திலே தான் தலையிட்டு எங்களுக்கான முடிவை தருவோம். எங்களுக்கு அந்த பிரச்சனையில வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணப்படுவோம், இந்த போராட்டங்கள் முறியடிக்கப்படும் என்று சொல்லி வலிமையாக நாங்கள் அந்த தெளிவாக விளக்கம் கொடுத்தோம். அவ விளங்கி கொண்டிருக்கிறா. அப்ப நேரடியாக அந்த விளக்கத்தை கொடுக்கும் போது ஏற்றுக்கொள்றா. இன்று கூடி மிக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கிற சம்பந்தமாக அம்பாறை மாவட்டத்துக்கு திருகோணமலை மாவட்டத்துக்கு மிகவும் ஒரு அழுத்தகரமான நீதிமன்ற கட்டளை கொடுத்ததையும் நாங்கள் தெளிவாக அந்த கட்டளைகளையும் காட்டி எங்களுக்கு இப்படித்தான் நடக்கின்றது, நாங்கள் உண்மையிலே எங்கள் உறவுகளை கையளித்து நாங்கள் இப்படித்தான் எங்கள் நியாயம், நாங்கள் ஏன் கஞ்சி அதை இந்த கேள்வி அடுத்தது இந்த கஞ்சி ஏன் நீங்கள் இந்த இடத்துல வந்து கொடுக்குறீர்கள் எல்லாரும் விட்டதுக்கு நாங்கள் தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் எங்களை வந்து உயிர் காத்ததும் உயிரை காக்க வச்சதும் அந்த கஞ்சி சில அமைப்புகளால் வந்து கடைசி நேரம் எங்கள்கிட்ட எந்த ஒரு பொருளாதாரம் இல்லாத சந்தர்ப்பத்திலே அந்த கஞ்சி தான் எங்களை காப்பாற்றினார். அந்த கஞ்சியை பற்றி இன்றைக்கு தான் நம்ம எனக்கு தெளிவாக தெரியும். நான் அதில் மிகவும் அக்கறை கொண்டிருக்கின்றேன். அதில் வந்து எங்களுக்கு கவலை தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் நாளை முள்ளிவாய்க்கால் நிகழ்விலே வந்து தான் மிகவும் ஆணித்தரமாக கலந்து கொள்கிறேன்ட்டு எங்களை அந்த இடத்தை வர சொல்லியும் மீடியாக்களை முடிஞ்சால் அந்த இடத்த வந்து தன்னோட கதைக்கு பேட்டிகள் எடுக்க சொல்லியும் இந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த கருத்தை அனுமதி தந்திருக்கிறார். இது எல்லா மீடியாக்களுக்கும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரியப்படுத்துகின்றேன். முடிந்த அளவுக்கு எங்கள்ட பிரச்சனையை அந்த இடத்திலே அவாட்ட கேட்டு அவ அந்த வாய்மூல அறிக்கை வாரது எங்களுக்கு மிகவும் ஒரு வலுவாக இருக்கும். இனியான் சந்திப்பும் எங்களுக்கு இது ஒரு பெரும் வலுவாக இருக்கிறதுன்றதை வந்து
நீங்கள் ரணில் தலைமையில்
கலப்பு
கலப்பு
இல்ல நீங்க அந்த அதை அதை
நீதிமன்றத்தை பற்றி கே சொல்லியிருந்தவ. ஆனால் நாங்கள் எங்களுக்கு கலப்பு நீதிமன்றத்தின் நம்பிக்கையிலே கலப்பு நீதிமன்றத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு சர்வதேச நீதிமன்றம் வேண்டுமன்றத்தை நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம்.
கலப்பு நீதிமன்றத்துல வாதாடுறதுக்கு இங்க வக்கீல் ஒன்றையும் அவங்க வைக்க மாட்டாங்களாம். பிற நாட்டு வெளி வெளிநாட்டு ஆட்களை கொண்டு வந்துதான் இதுல வாதாட செய்வாங்களாம் சொல்லி சொல்லி
வெளிநாட்டு வக்கீல் வைக்கிறண்டு வெளிநாட்டு வக்கீல் இருந்தாலும் சட்ட
அப்போ அவங்க அவங்கள்ட்ட கேட்டிருந்தா கலப்பு நீதிமன்றம் கொண்டு வரோம்.
ஓ நாங்கள் அதை நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலை.
ஓ கொண்டு வர உங்களுக்கு விருப்பமா? நாங்க ஏற்றுக்கொள்ளல, நீங்க ஏற்று
அதை தெளிவா அதை இருக்கா தெளிவா சொல்லுங்க. அவ அவங்கள கேட்டவா உங்களுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை இருந்தாலும் நாங்க கொண்டு வர
ஓ அவ எங்கள்கிட்ட கேட்டவ
கொண்டு விரும்புறோம்.
விரும்புறோம், அது அப்படி சொல்லுங்க.
ஓ அவ எங்கள்கிட்ட கேட்டவ நான் ஒரு கலப்பு நீதிமன்றத்தை கொண்டு வந்து இலங்கையில உங்களோட பிரச்சனையை தீர்ப்ப மாட்டேன்.
அது சொல்லுங்க.
நாங்கள் அதுக்கு வாக்களித்து நாங்கள் எங்களுக்கு கலப்பு நீதிமன்றத்தில் நம்பிக்கை இல்லைண்டு. அதுக்கு அவ சொன்னா அதில் வைக்கிற நீதவான வெளிநாட்டிலிருந்து வைப்ப மாட்டேன். ஆனால் அவங்க நீதவான வெளிநாட்டில் வச்சாலும் சட்டத்திறனியில் இங்கே உள்ளவங்க தானே. இங்கே உள்ளவங்கள்ட்ட நாங்கள் எங்களோட பிரச்சனைகளை ஏ இந்த சொல்ல இயலாது. ஆனால் எல்லாரும் எங்களுக்கு சர்வதேச பொறிமுறை தான் எங்களுக்கு சரி. அங்கத்திய பொறிமுறையில் எல்லாரும் அமைஞ்சு வந்தால் நாங்கள் எங்களோட வாக்குமூலத்தை கொடுக்க ரெடியாக இருக்கிறோம்.
அது என்ன?
அவாக்கு தெரியும், அது எங்களுக்கு விருப்பம் இல்லாதது ஒன்றுட்டு ஏற்றுக்கொண்டவா.
அவ எங்கள்கிட்ட சொன்னா உங்களுக்கு இதை நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள், இது நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொறிமுறையும் இல்லை, இருந்தும் நான் சொல்றேன் என்று தான் சொன்னவ. அதே மாதிரி நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளல வச்சிருக்கிறான். ஆனா அவ அதை அவட அந்த நோக்கங்களும் அவட எங்களை நாங்க அவ பார்த்த பார்வையில அவ எங்களோட பிரச்சனைகளை நல்லா உள்வாங்கியிருக்கிறான் எங்களுக்கு விளங்குது. இனிமேல் தான் தான் போய் தான் இங்க உங்கள்கிட்ட மீடியாட்ட தான் எல்லாத்தையும் கதைச்சிட்டு போவேன் என்றும் நான் இனிமேல் தொடர்ந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு எடுக்க முயற்சி செய்வேன் என்றும் எங்கள்கிட்ட கூறியிருக்கிறான்.
நாங்கள் அதில் கட்டாயப்படுத்தின நாங்கள் என்னென்னா நீங்கள் வந்துட்டு யாருமே ரகசியமாக போனால் பிரயோசனம் இல்லை, இது மீடியா ஊடாக நீங்களும் சந்திச்சாதான் எங்களுக்கு அது வலுவாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் வந்து எங்களை சந்தித்ததும் எங்களுக்கு அந்த கருத்து முட்டதை அவை ஏற்றுக்கொண்டு அந்த மீடியாக்களை தான் நிற்கும் இருபதாம் தேதிக்குள்ள தொடர்ச்சியாக மீடியா சந்திப்பேன்னுட்டதையும் எங்களுக்கு உறுதிமொழி கூறியிருக்கிறார். இதை வந்து எல்லா மீடியாக்களும் இப்போ முல்லைத்தீவு மாவட்டம் மட்டும் இல்லாமல் எல்லா மீடியாக்களும் எவ்வளோ தூரம் அவ உள்வாங்கி எங்கள் அந்த கருத்துக்கு நல்ல தீர்வு எடுக்கலாமோ அவ்வளோத்துக்கு எடுக்க வேணும் என்று சொல்வதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல அணித்தரமாக கூறுகின்றோம். நன்றி.
ஓகே, நன்றி.